பூண்டுலோயா பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்கள் சில கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களோடு பேசி பார்க்கலாம்.
காலை வணக்கம். இன்று பூண்டுலோயாவுக்கு Sooriyan இதனால் வந்து எமது பூண்டுலோயா கொத்மலை பகுதியில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்பொழுது பாடசாலையில் வைத்திருக்கிறார்கள். எமக்கு எந்த விதமான பெரிய உதவிகளும் ஒன்றும் கிடைக்கவில்லை. தற்பொழுது சூரியனால் வந்து இருக்கரங்களினால் பெரும் உதவிகளை செய்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி எங்களுக்கு கொடுத்தார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை இந்த பூண்டுலோயால் வசிக்கும் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சூரியனின் உதவிக்கரங்கள் மூலமாக எங்களோட ஊர்களுக்கு வந்து எங்களை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் உணரும் பொருட்களை வழங்கி அவர்கள் உதவி செய்த Sooriyan FM உதவிக்கரங்களுக்கு இதுவரைக்கும் எந்த பொருட்களையும் இந்த கிராமத்துக்கு வந்து வழங்கவில்லை. முதல் முறையாக சூரியனின் உதவிக்கரங்கள் மூலம் பொருட்களை வழங்கிய Sooriyan FMக்கு எல்லா சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். என் சொன்ன நான் பூண்டுல டன்சின்லேருந்து வந்திருக்கிறேன். என் ரெண்டு பிள்ளைகளும் சோம்நாத பிள்ளைகள். அதனால எங்களுக்கு உதவி செய்ய கேள்விப்பட்டு நாங்கள் வந்து மிச்ச நன்றி.
இது நாங்கள் பூண்டுலோயா பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கிய காட்சிகள். எனவே தொடர்ச்சியாக நுவரெலியா மாவட்டத்தினுடைய ஏனைய பகுதிகளுக்கும் நாங்கள் வரப்போகிறோம். தொடர்ச்சியாக சூரியனோடு இணைந்திருங்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளோடு அவர்களை தேடிச் சென்று அவர்கள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கே சென்று அவருடைய கைகளிலேயே எங்களுடைய உலர் உணவுப் பொதிகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.